பெரிய பங்களா.
மலை டவர் வர்றதுக்கு காரணமே இந்த மலை தான். எங்கள் ஊர், எங்கள் ஸ்ட்ரீட் இது. ஓ, நல்லா தெரியுதுப்பா மாடியிலேருந்து. பெருசாக வளரல இன்னைக்கு, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹோம் டூர் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணலை. இதுதான் வீடு. என்ட்ரன்ஸ்ல இருந்து எடுத்தாலே முடிஞ்சிடும் வீடு. கிச்சன் டூர் மாதிரி கூட பண்ணலாம் போகிறதுக்குள்ள. இந்த ஷோ கேஸ்க்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. குட்டி சிங்க், அதில் பாத்திரம்லாம் கழுவவும் முடியாது. அப்போ பொண்ணு பக்கம் வந்தப்போ எங்கள் அப்பா இந்த ஃபோட்டோவாக காட்டினாரு. அதான் இவ்வளோதான் ஓப்பன் பண்ண முடியும். ஏன் ரீசன் எதுக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்ததுனால இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. நாங்கள் வந்து போகிற வரைக்கும் இந்த ரூம் இப்படி தான் இருக்கும். 30 வருஷம் பழசான பீரோ எனக்கு கொடுத்து மேரேஜுக்கு கொடுத்ததே இன்னும் இந்த இது வந்து லாக் ஆகாமல் போயிட்டு மட்டும் அந்த மாடு நினச்சா யாருக்குமே தாங்காது. ஊரில் ஏதாவது டாய்லெட்டா நம்ம ஊரில் அப்படின்ற மாதிரி இருந்து. வாங்க நம்ம கடைசியாக மாடி மேலேக்கும் போவோம். எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம்
Hi hello, welcome to RamyaVenkatwings. ரொம்ப நாளாக அம்மா வீடு ஹோம் டூர் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஊரில் கிராமத்தில் இருக்கிற எங்கள் அம்மா வீடு ஹோம் டூர் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவும் வச்சுக்க வேண்டாம். கிராமத்தில் பொதுவாக எல்லார் வீடியோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சிம்பிளான ஒரு வீடு தான், கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். அதுக்கு கன்ஃபார்ம் நான் அஷ்யூர் கொடுக்குறேன். பக்கத்து பக்கத்து வீடு தான், பெரியப்பா அவங்களதும் எங்களோடதும். கொஞ்சம் பெரிய வீடாக சைடில் இருக்கிறது பெரியப்பா வீடு, இந்த பக்கம் இருக்கிறது எங்களோட வீடு. ஸோ போய் என்ட்ராகி பார்த்துடலாமா எப்படி இருக்குது வீடு அப்படின்னு சொல்லி. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
హాయ్ చెప్పమా, హాయ్ చెప్ప.
ఇద్దా మా ఇల్లు.
అవును, என்ட்ரன்ஸ் இது. இங்கேருந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். இங்கே செடியெலாம் வச்சுருப்பேன். நான் இங்கே இருக்கும்போது பால்சம் பூ செடியெலாம் வச்சுருந்தேன். நிறைய ஹைட் ஹைட்டாக வளரும், நிறைய பூ பூக்கும், எப்பயுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். அது நிறைய ஒரு செடி இருந்தாலே நிறைய வந்துடும். அதனால அம்மா வேண்டாம், நிறைய கசகசன்னு இருக்குது, பூச்சி வரப்போகுதுன்னுவாங்க. நான் ஸ்கூல் டேஸில் நான் தான் மெயின்டைன் பண்ணுவேன், நிறைய வராமல் நல்லா க்ளீனாக வச்சுப்பேன் அந்த பிளேஸை. இப்போ அம்மா வச்சுருக்காங்க. என்ன ஒரு மிஸ்டேக்னா, இதுக்கு கீழே வீடு கட்டும் போது நிறைய கல்லெல்லாம் போட்டு மண்ணு போட்டுட்டாங்க. அதனால கீழே நிறைய செடி, ரொம்ப வேர் இறங்குற செடி எதுவும் வராது. ஸோ சும்மா பூ பூக்கிற செடினா வரும். இது ரொம்ப வருஷமாக இருக்குது. இதுவே வந்து இன்னும் பெருசாக வளரல. இன்றைக்கி இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது போன பொங்கலுக்கு மாமா வந்து கரும்புலாம் சாப்பிட்டு வச்சார். ஸோ வந்து அதனால் இது நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பொங்கலுக்கு இருக்குமான்னு தெரியல. இப்போ 2024 பொங்கலுக்கு வச்சது இது. ஸோ இங்கே நிறைய பூச்செடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மாவும் கொஞ்சம் தான் மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது சரியாக வரல, பூ பூக்கல, வெறும் செடியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இதை மட்டும் வச்சுருக்காங்க. இங்கே அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு டேப் இருக்கும். இங்கே டேப் இருக்கும். தண்ணி வரும்போது நாங்கள் பசங்க தண்ணி இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இங்கே பிடிச்சிப்போம். பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன் நான் மேரேஜ்க்கு முன்னாடி. இங்கே தான் பாத்திரம் கழுவுவோம். இப்போ அம்மா பேக் சைடில் கழுவிக்கிறாங்க பாத்திரம் பக்கத்தில். இங்கே இப்போ ஒன்றும் இல்லை, தண்ணி குடிக்க பிடிச்சிக்கிறது இல்லை. இங்கே இந்த தரையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தண்ணி, அதுக்காக மட்டும் இங்கே யூஸ் பண்ணிக்கிறது.
இது என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸ். வாசல் இந்த பக்கம் இருக்கும். என்ட்ரன்ஸ் இது. இது ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக எங்களோடது தான். ஃபுல்லாக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். வீடு சின்னதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் நாங்கள் எப்பயுமே வெளில தான் இருப்போம். வீடு பெருசாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது அப்படி அப்படியே இருக்குது. சாமி கும்பிட வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்படி இருக்குது, அந்த வேப்ப இலை அப்படி இப்படிலாம். ஸோ வந்து என்ட்ரன்ஸ் இதுதான். உள்ளே போவோம். என்ன சொல்கிறது, ஹோம் டூர் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணலை. வீடு எப்படி இருக்கோ அப்படியே தான் காட்ட போகிறேன். ஏதாச்சும் மெஸ்ஸியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எதுவுமே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எதுவும் பண்ணலை. டன்டொடாய். இதுதான் வீடு. என்ட்ரன்ஸ்ல இருந்து எடுத்தாலே முடிஞ்சிடும் வீடு சைஸ் என்னமோ. இருந்தாலும் எங்களுக்கு இது ஹாப்பியான ஒரு வீடு காட்டணும் அப்படின்னு நினச்சி உங்களோடையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக காட்டிகிட்ருக்கேன். யாரும் கமெண்ட்ல இதெல்லாம் ஒரு வீடா அப்படிலாம் சொல்லி கலாய்க்காதீங்க. ஷோகேஸ், இந்த ஷோகேஸ்க்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. இப்போ தான் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய திங்ஸ்லாம் வச்சுருந்தோம். அப்போது வாரத்துக்கு ஒரு வாட்டி ஷோகேஸை க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். நிறைய கிஃப்ட்ஸ்லாம் இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க பர்த்டேக்கு. அந்த கிஃப்ட் தான் வந்து ஃபுல்லாகவே இருக்கும் ஷோகேஸில். இப்போ தான் அதெல்லாம் பழசாயிருச்சுன்னு தூக்கி போட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க அம்மா. அது அந்த ஃபோட்டோ பக்கத்துக்கு அப்புறமா வரலாம். வீடை ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துருவோம். என்ட்ரான உடனே லெஃப்ட் சைடு கிச்சன், பூஜை ரூம் அங்கே இருக்கும். குட்டி குட்டியாக தான் இருக்கும். ரைட் சைடு பெட்ரூம் இருக்கும். இது பெட்ரூம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு கிச்சனில் போய் பார்த்துருவோம். இவ்வளோதான் ஹால் வந்து சுற்றி பார்த்தா இவ்வளோதான். நீட்டு கால் நீட்டி நாலு பேர் படுக்கலாம், அவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் அம்மா இங்கே ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 4-5 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வாங்கினாங்க இந்த ஃப்ரிட்ஜ் கூட. இது கிச்சன். இங்கேருந்து பார்த்தாலே முடிஞ்சிடும் கிச்சன், அவ்வளோதான் அம்மாவோட கிச்சன். கிச்சன் டூர் மாதிரி கூட பண்ணலாம். போகிறதுக்குள்ளே இன்னொரு டூரை போட்டுடலாம். என் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்ப்போம். இந்த பக்கம் கிச்சனுக்குள்ளே வந்து இப்படி போனோம் அப்படின்னா பூஜை ரூம்.
பெரிய பங்களா.
எங்களுக்கு இது பங்களா தான் போதும். அது பூஜை ரூம். இங்கே வந்து நிறைய ஃபோட்டோஸ் அம்மா பெரிய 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 ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் வெறுத்து போச்சு. சாமி கும்பிட்டதெல்லாம் போதும்னு சொல்லி எல்லா ஃபோட்டோஸையும் கோயிலில் தூக்கிட்டு போய் வச்சுட்டு இப்போ மினிமலாக கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் வச்சுருக்காங்க, விலைக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கூழெல்லாம் ஏதோ வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் பூஜை ரூம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இவ்வளோதான் குட்டியாக இருக்கும். ஒரு ஆள் தான் போய் நின்று கும்பிட்டு வர முடியும். அந்த மாதிரி ஒரு பூஜை ரூம். கிச்சன் வந்து இது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த டிமார்ட்டில் வாங்கினாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்பைசஸும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். அவங்களுக்கு இதுதான் ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஆயில் ஜார் இதெல்லாம் அவங்களுக்கு இது இப்போ வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, கரெக்டாக வாங்கிட்டாங்க.
கிச்சன் இவ்வளோதான். தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். நம்ம அங்கே வந்து பியூரிட் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து டேப்லேயே வாட்டர் வரும், அதை பிடிச்சிப்பாங்க. ஷிங்க் இருக்குது, ஷிங்க்குக்கு டேப் இருக்குது, பட் அங்கே தண்ணி வராது. அந்த கார்பரேஷன் வாட்டர் மாதிரி காலையில் ஈவினிங் 2 முறை விடுவாங்க. அந்த மாதிரி டைமில் இதில் வரும். அப்போ நம்ம ஏதாச்சும் சமையலுக்கு பிடிக்கணும் அந்த மாதிரினா இதில் பிடிச்சிக்கலாம். மற்றபடி இந்த சிங்க்கில் வந்து சும்மா பாத்திரம் போட்டு வைக்கவும் கை கழுவோம் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். பெருசாக ஒன்றும் அது யூசேஜ் இருக்காது. குட்டி சிங்க், அதில் பாத்திரம்லாம் கழுவவும் முடியாது. அப்போது ஏதோ இருக்கணும் சிங்க், அம்மாவோட ஆசைக்காக இந்த சிங்கை வந்து வச்சாங்க. கிச்சன் முடிஞ்சிருச்சு. கிச்சன்லேருந்து இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹாலோட சைஸ் இவ்வளோதான். இப்போ ஷோகேஸ் பக்கம் போவோம். டிவியும் அம்மா இப்போ ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்கும், அவ்வளோதான். டிவியும் இப்போ வாங்கினது தான். அதுக்கு முன்னாடி கலைஞர் டிவி இருந்துச்சு வீட்டில். நாங்கள் இருக்கிற வரைக்குமே அந்த கலைஞர் டிவி தான். மேரேஜுக்கு அப்புறமும் அதுதான். இப்போ இந்த 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கலைஞர் டிவி தான் இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோஸ்க்கு பக்கம் வந்துடுவோம். இங்கே ஷோகேஸில் இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் வீடு கிரகப்பிரவேசம் அப்போ, அக்காவோட வீடு கிரகப்பிரவேசம் அப்போ எடுத்தது. இந்த ஃபோட்டோ வந்து அக்காவோட மேரேஜ் ஃபோட்டோஸ் இல்லை அப்படின்னு மேரேஜுக்கு அப்புறம் அவங்க வந்து எடுத்தது. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அவங்க 2 பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ இது. இது வந்து குரூப் ஃபோட்டோ, அக்காவோட வீடு கிரகப்பிரவேசத்தில் எடுத்தது. எல்லாருமே உட்காந்து எடுத்தது. ஃப்ரேம் வேணும்னு அம்மா கேட்டதுனால எல்லாரும் இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் போட்டாச்சு. இது அக்காவும் அம்மாவும் மாமாவும் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே இது வந்து அக்காவோட கிரகப்பிரவேசம் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான். இது நான், அம்மா, அக்கா இருக்கிறது. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம் அன்னைக்கு. பட் இது கொஞ்சம் டீசெண்டாக இருந்தாங்க அம்மா, மற்றது எல்லாத்துலேயும் பேன் இருந்தாங்க. அதுக்காகவே வந்து இதுக்கு மட்டும் ஃப்ரேம் போட்டோம். இது யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இன்னைக்கும் அன்னைக்கும் ரொம்ப அழகாக இருக்கிற முரளி, ஹைட்டாக இருக்கிற இவங்க தான் வந்து இந்த பிங்க் கலர் தாவணி தான் வந்து அம்மா. அப்போ எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். இப்போவுமே இருக்காங்க தான், பட் இன்னும் அந்த வயசில் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க. இது அவங்களோட ஃப்ரெண்டு. இப்போ அவங்க இல்லை, பாஸ்டவே. பட் அம்மாவோட ஃபோட்டோ அவங்களோட ஃப்ரெண்டுன்றதுனால ஃப்ரேம் போட்டு வச்சுருக்காங்க. இது எங்கள் அம்மாவோட செல்ல தம்பி, ஏதோ பட்டமா என்னமோ வாங்குறாங்க காலேஜில். அவர் ஒரே ஒரு தம்பிங்கிறதுனால இந்த மாதிரி ஃபோட்டோ அவரோடது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த ஃபோட்டோ, பாப்பாவோட ஃபோட்டோ, அவரோட வெட்டிங் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி சித்தி வீடு, அம்மா வீடு அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே வச்சுருப்பாங்க. இது எங்கள் தாய் மாமா. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் எங்கள் அம்மாவோட ஃபேமிலியில். ஸோ அதுக்காக எல்லாருக்குமே அவர் ரொம்ப ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு பையன், ஐ மீன் ஒரே ஒரு பையன், ஃபஸ்ட்டு கிராஜுவேட், அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் என்ன ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ நான் காட்டி ஆகணும். உடஞ்சிருக்கு, நான் மாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தேன். உடஞ்சி போன ஃபோட்டோஸ்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் மாற்றிடலாம். இது வந்து அக்காவும் நானும். அப்பவுமே இந்த ஃபோட்டோ என்னோட ரொம்ப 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 ஃபேவரட் ஃபோட்டோ இது. அக்காவும் நானும். அக்காவுக்கு தலையில் ஏதோ அடிபட்டிருக்கு, பட் நான் அது ஏதோ கிளிப்பு போல் ஏதோ டெக்கரேஷனுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். இது எப்படி எத்தனை ஃபோட்டோமா? நான் கெண்டிக்கல் செட்டப்டா. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் எங்கள் தம்பிங்களுக்கு ஏதோ ஃபங்க்ஷன் போல் அப்போது எடுத்த ஃபோட்டோ. என்னோட ரொம்ப ஃபேவரட் பிக், என்னோடதும் எங்கள் அக்காவோடதும். எப்படி இருக்கும் பாருங்க, க்யூட்டாக.
இந்த ஃபோட்டோவையும் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இது எங்கள் அக்கா அஷு அக்ஷய் மாதிரியே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அக்கா மாதிரி தான். I think Ashu சிமிலராக இருக்கான் அப்படின்னு தான் தோணும். ஜட்டியோட இருக்காங்க. எங்கள் அக்காவை பொண்ணு பக்கம் வந்திருந்தப்போ எங்கள் அப்பா இந்த ஃபோட்டோவாக காட்டினாரு. இன்னமும் அது ஞாபகம் இருக்குது. அதான் இருக்கே ஃபோட்டோ, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா இப்பவுமே இந்த ஃபோட்டோவை ரிக்ரெட் பண்ணுவா, அதை காட்டாத அப்படின்னு சொல்லி. அதுக்காகவே இந்த வீடியோவை நான் காட்டுறேன். இந்த ஃபோட்டோ ஜட்டியோட இருக்கிறது. அதுக்கப்புறம் இது என்னோட ஃபோட்டோ. நிறைய என்ன சின்ன வயசில் பார்த்தவங்க எல்லாருமே பாப்பா வந்து என்ன மாதிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக பார்க்குறவங்க வந்து என் ஹஸ்பண்ட் மாதிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ என் குட்டி வயசு ஃபோட்டோலாம் பார்க்கும்போது என்ன மாதிரி தான் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் என்னோட குட்டி வயசு ஃபோட்டோ தான். இந்த கவுனுக்கு அம்மா ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. இந்த கவுன் வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பாலுக்கு கூட இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த கவுன் வந்து ஏதோ சம்திங் நிறைய ரேட் கொடுத்து அப்போவே 300 400 அந்த மாதிரி ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எங்களுக்கு நல்லா பண்ணுவார் கஷ்டமாக இருந்தாலும் அப்படின்னு அம்மா அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மெமரி இருக்கும் ஒரு ஒரு ஃபோட்டோக்கு பின்னாடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபோட்டோவும். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ, இது வந்து அப்பா இறந்து போனப்போ அந்த மஞ்சள் குங்குமத்தோட எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் அம்மாவை எடுத்தது இது. இது இப்போ தாய் மாமான்னு சொல்லி அவரை காட்டினேன் இல்லையா, அவரோட பொண்ணு குட்டி வயசாக இருக்கும்போது. இந்த மாதிரி எல்லா ஃபோட்டோஸும் எல்லார் வீட்லேயுமே சிமிலராக இருக்கும். எங்கள் சித்திங்க வீட்டில் அதாவது அந்த பாப்பா, இப்போ அந்த பாப்பா வந்து 10th படிக்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ இது, குட்டியாக இருக்கும்போது ஃபோட்டோஸ். அவ்வளோதான். ஷோகேஸில் நான் வந்து ஷோகேஸ்க்கு மேலெல்லாம் கூட டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன், நிறைய திங்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து அம்மா அதெல்லாம் தொடச்சி கிடச்சி வைக்க முடியலன்னு தூக்கி போட்டு இந்த ஃபோட்டோவோட நிறுத்திக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அப்பாவோட ஃபோட்டோ. இவர் தான் வந்து எங்கள் அப்பா. இப்போ இல்லை, அப்பாவோட ஃபோட்டோ இங்கே இந்த சைடில் மாட்டியிருக்கோம். ஸோ ஹால் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பெட்ரூம் போயிடுவோம். பெட்ரூம் டோர் வந்து ரொம்ப ஓப்பன் பண்ண முடியாது, இவ்வளோ தான் ஓப்பன் பண்ண முடியும். ஏன் ரீசன் எதுக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். லைட் போட்டுருவோம். ஓகே, ஏன் அப்படின்னா இங்கே கட்டில் வந்து மாட்டிக்கும். அப்போ வந்து அதெல்லாம் பிளான் இல்லாமல் கட்டிட்டாங்க. இப்போவுமே ஒன்றும் இல்லை, அந்த செல்ஃப் இல்லாமல் இருந்தால் அந்த கட்டில் கொஞ்சம் பேக் போயிடும், இது வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே அப்போ ஏதோ அங்கே வச்சுட்டாங்க. ஸோ இங்கே துணி மாட்டுறது அதெல்லாம் அப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அம்மா மட்டும் இருக்கிறதுனால எதுவுமே இல்லை. இந்த ரூம் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி தான். கட்டில் பெட்டு எல்லாமே இந்த பெட்டு மேலே போட்டு வச்சுக்கிறது, தலகாணி ட்ரெஸ்ஸு எல்லாம் அவ்வளோதான். இங்கே வந்து ஷார்ட்டாக இப்போ நாங்கள் வந்ததுனால இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. நாங்கள் வந்து போகிற வரைக்கும் இந்த ரூம் இப்படி தான் இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸும் எல்லா பேக்கும் அப்படி அப்படியே போட்டு வச்சுருவோம். ஸோ கட்டிலுக்கு கீழே தான் அம்மா நிறைய ஸ்டோரேஜ் வச்சுக்கிறது. எல்லாமே ஆனியன் எல்லாமே அங்கே வச்சுப்பாங்க. ஸோ ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் இது இந்த அரிசி, தேவையான அரிசி அதெல்லாம் வந்து இங்கே வச்சுப்பாங்க. மிக்சியும் இங்கே தான். ப்ளக் பாயிண்ட்லாம் அப்போ நான் நிறைய, எனக்கு என்னமோ நிறைய ப்ளக் பாயிண்ட் இருந்தால் பிடிக்கும். வீட்டை டெக்கரேட்டிவாக கட்டுறதுக்கு பதிலாக எனக்கு ப்ளக் பாயிண்ட் நிறைய வைங்கப்பான்னு சொல்லி அழுதுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா எதுக்கு வேஸ்ட்டாக சும்மா அப்படின்னு சொல்லி அங்கங்கே வச்சாரு. நான் பண்ணது இப்போ ரிக்ரெட் பண்ணுறேன். இருந்திருந்தா பண்ணியிருப்பாரு. ஏன்னா வந்து நிறைய தேவைப்படுது. మా ఈ బీరో ఎప్పుడు తీసిందే? మీ పెళ్ళికా? ஓகே. இந்த பீரோ வந்து 30 வருஷம் பழசான பீரோ. எனக்கு கொடுத்து மேரேஜுக்கு கொடுத்ததே இன்னும் இந்த இது வந்து லாக் ஆகாமல் போயிட்டு. ஆனால் அம்மா இன்னமும் இதை வந்து நீட்டாக சூப்பராக பத்திரமா வச்சுருக்காங்க. அந்த பீரோவில் தான் எல்லாமே அம்மாவோட திங்ஸ் எல்லாம் இருக்கும். சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி திங்ஸ் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பீரோ இங்கே சும்மா ஒரு ஸ்டூல், அவ்வளோதான். நிறைய திங்ஸ் எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய ஃபுல்லாக இருந்தது. அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் முக்கால்வாசி கம்மியாயிருச்சு. என் கல்யாணத்துக்கு அப்புறம் ஸ்லாப்பே வந்து எம்டியாக இருந்தது. இப்போ திருப்பியும் ரீஃபில் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக திங்ஸ் வாங்கி. ஸோ அவ்வளோதான். மேலே ஸ்லாப்பு, ரூமு, இதுதான் அம்மா வீடு. இன்னும் பின்னாடி பேக் சைட்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட போய் பார்ப்போம் வாங்கி. அப்படியே வெளியே வந்து லெஃப்ட் சைட் திரும்பினா பேக் சைட் பாத்ரூம். பாத்ரூம்னா பாத்ரூமை கட்ட மாட்டேன், போவோம். அப்படியே ஸ்டெப்ஸ் இங்கே இருக்குது. அப்படியே வந்தோம் அப்படின்னா எங்கள் கொட்டாய். இது வந்து எங்களுக்கு மாடு இருந்தப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி கூரை வீட்டில் அந்த பக்கம் இருந்தோம். அப்போ மாடுலாம் மழைக்கு இங்கே தான் கட்டுவோம். நம்ம கூட வந்து மழைக்கு எங்கள் கூரை வீட்டில் கூட ஒழுவும் அப்பப்போ, அதை கூட கண்டுக்க மாட்டோம். ஆனால் மாடு நனைஞ்சா யாருக்குமே தாங்காது. ஸோ ஒன்று இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி யார் கொட்டாய் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கெஞ்சி அங்கெல்லாம் போய் கட்டிட்டு வருவாங்க மாடு. அதுக்கப்புறம் இந்த இது கஷ்டம் வேணாம், நம்மளுக்கே நிறைய மாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஸ்டேஜில் அந்த பாத்ரூமும் இந்த கொட்டாயும் சேர்த்து போட்டது. இப்போ யூஸ் ஆகுறதில்ல. சும்மா பசங்க வந்தால் தொட்டில் கட்டி விளையாடுறது. இதுக்கு முன்னாடி vlogலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது சும்மா ஏதாச்சும் போட்டு வச்சுக்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது. மழை காலத்தில் அம்மாவுக்கு துணியெல்லாம் காய போட யூஸ் ஆகும். ஸோ பேக் சைடு இது ஃபுல்லாக வந்து பிளேஸ் தான். இது ஃபுல்லாக தரை. இதெல்லாம் கழுவுறதுக்கு தான் அம்மாவுக்கு வந்து நல்லா பெண்டு கிழியும். பாத்திரம்லாம் அங்கே கழுவிட்டு அம்மா வந்து இங்கே வந்து காய வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி அங்கே கழுவிட்டு இருந்தேன் நான் இருக்கிற வரைக்கும். இது நான் இருக்கிற வரைக்குமே அம்மா வந்து வீட்டுக்கு மாப்பு போட்டதோ இல்லை இந்த தரையை கழுவுனதோ கிடையவே கிடையாது. நான் மேரேஜுக்கு அப்புறம் தான் அம்மா இதெல்லாம் பண்ணுறது. இந்த வீடு கட்டினதுலேருந்து இந்த வீட்டுக்கு மாப்பு போடுறது, இதெல்லாம் கழுவுறது, இதெல்லாம் பெருக்கிறது, பேக் சைடு பெருக்கிறது, இதெல்லாமே வந்து என்னோட வேலை. சமையல் அந்த மாதிரிலாம் அம்மாவோட வேலை. ஸோ இங்கே அடுப்பு இருக்குது, தண்ணி காய வைக்க. எனக்கு அடுப்பில் சாப்பாடெல்லாம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு மட்டும் செய்கிறது பிடிக்கும், குழம்பெல்லாம் எனக்கு செய்ய வராது.
அவ்வளோதான் ஃபுல்லாக இது இதுக்கப்புறம் இந்த ஃபென்சிங் அந்த பக்கம் பெரியப்பா அவங்களது, அங்கே என்ட்ரன்ஸ்லேயே காட்டியிருப்பேன் வீடு பெரியப்பா அவங்களது அந்த பக்கம், எங்களது இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி. ஸோ பாதி அளவுக்கு இங்கேருந்து இப்படி காம்பவுண்ட் இருக்கும், இங்கேருந்து இப்படி காம்பவுண்ட் இருக்கும். பட் இங்கேருந்து காம்பவுண்ட் இருக்காது, சும்மா ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இது அந்த பக்கம் பெரியப்பா அவங்களது, இந்த மரம்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அம்மா எங்களோடது. ஸோ இந்த பாத்ரூம் உள்ளே அப்போ வந்து பெருசாக பாத்ரூம் கட்டிட்டாங்க. ஸோ அப்போல்லாம் டாய்லெட் அப்படின்னு சொன்னாலே ஊரில் என்னது டாய்லெட்டா நம்ம ஊரில் அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் குழந்தையா இருக்க போது பாத்ரூம் பெருசாயிருச்சு, என்ன பண்ணுறது, வீடு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட வீடே இந்த சைஸில் இருக்கும். அதனால் நடுவில் அம்மா வந்து ரொம்ப கம்பல் பண்ணி பொண்ணுங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அப்பா வந்து சொல்கிறது செய்யவே மாட்டார், எல்லாம் சண்டை போட்டு சண்டை போட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ நடுவில் ஒரு சேவர் கட்டிட்டு ஒரு 2 ஸ்டெப்ஸ் வச்சுட்டு அந்த பக்கம் டாய்லெட் இருக்குது, இந்த பக்கம் இப்படி. இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ சந்திரமுகி ரூமுக்கு அப்புறம் என்ன இருக்குன்ற மாதிரி ஒன்றும் இருக்காது. இது செப்டிக் டேங்க், அந்த டாய்லெட்டோட எல்லாரும் கழுவி ஊற்ற போகிறீங்க நீங்கள். செப்டிக் டேங்க் யாருன்னு கேட்டா அப்படின்னு என்னதுன்னு பார்த்தா என்னடா இது இப்படி இருக்குன்னு யோசிப்பீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ எப்படி உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறது, இங்கே எதுவுமே இல்லை. அம்மா வந்து நிறைய செடியெல்லாம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய செடியெல்லாம் வளர்க்க ட்ரை பண்ணாங்க. பட் இங்கே எல்லாமே கீழே வந்து குண்டும் குழியுமா இருக்குது, நிறைய கல் இருக்கிறதுனால எது வச்சாலுமே வளரவே இல்லை. ஆனால் பெரியப்பா அவங்களது அந்த மரம் என்ன தேக்கு மரம்லாம் நிறைய வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவன் அந்த சைடு வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால அங்கே எல்லாமே வளர்ந்துருச்சு. இங்கே வந்து கொஞ்சம் எதுவுமே பொழைக்கல. ஆனால் தேக்கு மரம்லாம் ஒரு 7 8 ஒரு 10 இருக்கா, ஒரு 7 8 தேக்கு மரம் வளர்ந்துருச்சு. ஏன் தா பாண்டாவா? ஆ வாண்டான் தா, ஆ வாண்டாரு, ஆ உண்டாடு. ஆ இங்கே வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது தென்னை மரம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீடு கட்டும் போது தான் எல்லாத்தையுமே நீட் பண்ணிவிட்டு இந்த வீடு கட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த தேக்கு மரம்லாம் வச்சாங்க. அதாவது செடி வச்சு அது இப்போ மரமாயிருக்கு, அவ்வளோதான். எங்களது கொஞ்சம் தான் பொழைச்சிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ஒரு 7-8 செடி வளர்க்குறதுக்கு. அது வந்து ஒரு மாதிரி ஃபார்முலா ஒரே வாட்டி வச்சாங்க, ஒரே வாட்டி எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துட்டு. எங்கே வரைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த நான் உங்களுக்கு இங்கே அம்மா ஃபென்சிங்லாம் எதுவும் போட்டு க்ளீன் பண்ணாதனால அப்படியே ஒரு மாதிரி குண்டும் குழியுமா இருக்குது. அங்கே எங்கள் பெரியப்பா அவங்களுக்கு அந்த இது தெரியுது இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக எங்களோடதும் இந்த சைட்லேருந்து ஃபுல்லாக எங்களோடதும் அங்கே வரையும் இருக்குது. பட் யூசேஜ் தான் இல்லை. இந்த லென்த்து அந்த லாஸ்ட்லேருந்து தெருவில் அந்த ரோடு வரைக்குமே ஃபுல் லென்த்து. இங்கே ஊரில் அப்படி தான் இருக்கும். இந்த வீடுனா அது ஃபஸ்ட்டு எப்போலேருந்தோ வாங்கினது இல்லையா. ஸோ இது எங்களோடது, அதுக்கப்புறம் பெரியப்பா அவங்களது, அதுக்கப்புறம் எங்கள் சின்ன தாத்தா எங்கள் அண்ணா அவங்களாம் இருக்காங்க அவங்களது சேம் அந்த மாதிரி தான் அந்த லாஸ்ட்டு. இந்த மாதிரி இந்த 3 ஃபேமிலியோடும் இந்த 3 ஃபேமிலியும் ஒரே சந்தில் இருந்தோம் நாங்கள். இப்போதான் எல்லாமே வளர்ந்து அவங்கவுங்க தனித்தனியாக வீடு கட்டவும் பிரிஞ்சதுக்கப்புறம் இப்படி தனித்தனியாக வந்திருக்கு. ஸோ ஃபைனலி ஹவுஸ் டூர் முடிஞ்சது, ஹோம் டூர் முடிஞ்சிச்சு. ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கு அம்மா வீடு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடு பொறுத்த வரைக்கும் சின்ன வீடு தான். பட் வந்து நாங்கள் இதில் தான் வளர்ந்தோம். நான் 9th படிக்கும்போது வந்தோம்னு நினைக்கிறேன் இந்த வீட்டுக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் சின்ன கூரை வீட்டில் தான் இருந்தோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. வாங்க நம்ம கடைசியாக மாடி மேலேக்கும் போவோம். எல்லாம் பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன ஊரையுமே அப்படியே காட்டிடுறேன். டன்டடாய். அவ்வளோதான். இது பெரியப்பா வீடு இருக்காங்க பாருங்க. அம்மு ஹாய் சப்பு, சிண்டு ஹாய் சப்பு. வாய்ஸ் நான் பாட்டுக்கு இப்போ பேசியிருக்கேன், அது பார்க்கும்போது தான் புரியும் எப்படி வந்து சவுண்டு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏதோ நான் கேஷுவலாக பேசிட்டேன். பார்ப்போம். எங்கள் ஊர், எங்கள் ஸ்ட்ரீட் இது. ஓ நல்லா தெரியுதுப்பா மாடியிலேருந்து. அதான் குட்டி ஸ்ட்ரீட், ஒரு 10-15 வீடு இருக்கும், அவ்வளோதான். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா, வீடு எப்படி இருக்குன்னு. மலை டவர் வர்றதுக்கு காரணமே இந்த மலை தான். அந்த மலையில் நாங்கள் வந்து விறகுக்கெலாம் போயிருக்கோம். அந்த சின்ன சின்ன பழம்லாம் கிடைக்கும், அந்த பழம்லாம் போய் பறித்து சாப்பிட்றதுக்காகவே போவோம். அதெல்லாம் ஒரு கணா காலம். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னமோ எடுத்திருக்கேன், எனக்கே கொஞ்சம் அந்த வீடியோவை பார்க்கும்போது தான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வியர்டாக இருக்கா இல்லை பரவாயில்ல அப்படின்னு தோணுதா என்னென்னு. வாய்ஸும் அப்படியே பேசியிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல. முடிஞ்சால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
ஹோம் டூர் முடிஞ்சது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோக்காக எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணலை, எந்த எடிட்டிங்கும் பண்ணலை. வீடியோவில் நான் இல்லாததையும் எதையுமே சொல்லலை. ரொம்ப சிம்பிளாக நம்ம பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி ரொம்ப நார்மலாக தான் காட்டியிருந்தேன். பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கள் வீட்டில் எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.